அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற குரு பெயர்ச்சி உங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல பலன் தரட்டும். இந்த பதிவில் ரிஷபராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். பொதுவாக குரு என்ன நிலையில் இருக்காருங்கிறது எல்லாமே முதல்ல குரு பெயர்ச்சி குறிப்புன்னு வீடியோ போட்டிருக்கு, அதையும் பார்த்துட்டு இது பார்க்குறது உங்களுக்கு நல்ல பலன் தரும். இப்போ ரிஷபராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு 8ஆம் அதிபதி, 8ஆம் வீட்டுக்கு அதிபதியும் 11ஆம் வீட்டுக்கு அதிபதியான குரு இப்போ 12ஆம் வீட்டிலேருந்து உங்கள் ராசிக்கு 1ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. சொந்த ராசியில் இருக்கிறதுனால நல்ல ஒரு பாசிட்டிவான பலன் கிடைக்கிறதுக்கும், அதாவது இவ்வளோ நாள் இருந்து வந்த குழப்பங்கள் பிரச்சனைகள் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது ராசி பிரகாரம் பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி மே 1ஆம் தேதி 2024 மதியம் 2:29க்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த நேரத்துக்கு லக்னம் பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருக்குது. ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி, திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்குது. அன்னைக்கு திதி பார்த்திங்கன்னா அஷ்டமி திதி இருக்குது. ராசி சக்கரத்தில் பார்த்திங்கன்னா மேஷ ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க. அடுத்தது குரு பார்த்திங்கன்னா உங்கள் ராசியிலே, அதுவும் வந்து அசுர குருவான சுக்கிரனோட வீட்டில் தேவகுரு இருக்கார். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடமான கேது, கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார். மகர ராசியில் சந்திரன், கும்ப ராசியில் சனி பகவான் இருக்கிறது. அதாவது தொழிற்ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். 11ஆம் இடத்துல புதன், செவ்வாய், ராகு இருக்கிறது ஒரு விதத்தில் நல்ல பலனை தரும். குறிப்பாக உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக அமையணும்னா நீங்கள் ராகு கேதுக்கு பரிகாரம் பண்ணுறதும் சனீஸ்வரரை ஒரு முறை பார்த்துட்டு வர்றதும் நல்ல பலனாக இருக்கும். இப்போது பலன்கள் எடுத்துக்கிட்டோன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ள ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்குது. உங்களோட 11ஆம் வீட்டு அதிபதியும் 8ஆம் வீட்டு அதிபதியும் குரு இருக்கிறதுனால உங்களுக்கு சாதகமான பலன்களை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட சில ரகசிய, அதாவது இவ்வளோ நாள் இருந்த சீக்ரெட்டான உங்களோட எண்ணங்கள், அது இல்லாமல் உங்களோட இன்பவுண்டு இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு, அதாவது உங்கள் கிட்ட இருந்து மறைஞ்சிருக்கிற ஆற்றல் வந்து இந்த காலத்தில் வெளிப்படக்கூடிய விஷயமா இருக்கும். நீங்கள் ஜோதிடம் இல்லைன்னா ஆராய்ச்சி போன்ற பாடங்களில் நல்ல ஒரு ரிசர்ச் ப்ராசஸில் நீங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நல்லாவே இருக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் இந்த மாதம் இந்த வருடம் வெற்றி பெறக்கூடிய ஆண்டாக தான் இருக்குது. நீங்கள் மந்திரம் தந்திரம் போன்ற வேலைகளையும் ஈஸியாக செஞ்சிக்க முடியும். 11ஆம் வீட்டு அதிபதி உங்கள் ராசிக்கு இல்லை வரதுனால நிதி ஆதாயங்கள், அதாவது இவ்வளோ நாள் தடப்பட்ட வரவுகள் எல்லாமே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமாக பணம் சம்பாதிக்கிறதுலேயும் நல்ல வாய்ப்பு இருக்குது. குழப்பங்கள்லாம் நீங்கி முடிஞ்ச வரைக்கும் உங்களோட எதிர்காலத்தோட நலனுக்காக இந்த காலகட்டத்தில் நிறைய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த ஆண்டாக தான் இருக்குது. உங்களோட ராசியில் அதிபதி குருவாக இருக்கிறதுனால 12ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்துக்கு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி குரு உங்கள் ராசியில் இருக்கிறதுனால ஆரோக்கியம் நல்லாவே மேம்படக்கூடிய விஷயமா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வயிற்றில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிறதுக்கு நல்லது. குரு பகவான் உங்களோட 5ஆம் வீட்டில் இருக்கிற கேதுவை பார்க்கறதுனால அவரோட கெடுபலன்கள் கொஞ்சம் குறையும். குழந்தைக்கு எதிர்காலம், குழந்தையை பற்றிய விஷயங்கள் இந்த ஆண்டு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போது உங்களோட கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்புக்கு ஆதரவும் நல்ல ஒரு அந்யுன்யமும் இந்த ஆண்டு நல்லாவே இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களுக்காக நீங்கள் செய்ய தயாராக இருப்பீங்க. அதாவது துணைக்கு நீங்கள் செய்ய தயாராக இருப்பீங்க. அந்த அவங்களோட அதாவது உங்களோட துணை வந்து உங்களுக்காக, நீங்கள் உங்கள் துணைக்காக எந்த ஒரு எல்லைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷம் ஓரளவுக்கு திருமணத்துக்கு உண்டான தடைகள் நீங்கி பேச்சுவார்த்தைகள்லாம் முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 7ஆம் வீட்டை பார்வை நல்லா இருக்குது. உங்களோட திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யுன்யம் கூடும். சில சவால்கள் இருக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் தக்க வச்சுக்க, உறவை காப்பாற்ற, பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்க எந்த ஒரு விஷயத்தையும் குரு பலன் இருக்குது. இருந்தாலும் நீங்களும் அமைதியும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. குரு உங்களுக்கு அதிர்ஷ்ட வீடாக இருக்கிறதுனால தொடர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை நீங்கள் செஞ்சுக்கிட்டே போகலாம். அதே மாதிரி கோயில் வழிபாடு, அது இல்லாமல் மத நடவடிக்கை, இந்த மாதிரி சில விஷயத்துக்கு கோயில் தரிசனத்துக்காக யாத்திரைகள் குடும்பத்தோட இல்லை சில சமயம் தனியாகவும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புனித தலம் போகிறதுக்கு இந்த ஆண்டு சிறந்த விஷயமா இருக்கும். உங்களுக்கு பல விஷயத்தில் திருப்தி தரக்கூடிய விஷயமாக இருக்குது. அதிகப்படியான வழிபாடு உங்களுக்கு தீங்கு விளைவிக்கிற விதிகளை மாற்றி அது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட இஷ்ட தெய்வத்தை, அதாவது குறிப்பாக குலதெய்வத்தையோ இல்லை இஷ்ட தெய்வத்தையோ மகிழ்வித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது. இந்த ஆண்டு காலத்தில், அதாவது ஜூன் மாதத்துக்கு நடுவில், ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலமும் நல்ல ஒரு பிரச்சனை வராத ஒரு ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டு திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி நீங்கள் குழப்பம் இல்லாமல் போகிறதுக்கு ஆண்டு நல்லா இருக்குது. கொஞ்சம் வக்கர காலத்தில் மட்டும் குடும்பத்துக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. பணம் சம்பந்தமான விஷயத்தில் கணவன் மனைவிக்குள்ளே வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு உங்களோட கணவன் வீட்டில் இருந்தோ மனைவி வீட்டில் இருந்தோ உங்களுக்கு கொஞ்சம் குறுக்கீடு ஏற்படாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா சின்னதாக சிக்கல் ஏற்படும். யாரையும் உங்கள் ரெண்டு பேர் விஷயத்தில் தலையிட வேண்டாம். மாணவர்களுக்கு சிறந்த கல்வி தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. பிரச்சனைகள் சில வந்தாலும் நீங்கள் எதிர்கொள்கிறதுக்கு தயார் நிலையில் இருப்பீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கிரக நிலைகளோட மொத்த செலவு இதையும் பார்க்கும் போத நீங்கள் வந்து பயணங்கள் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் இந்த குரு பெயர்ச்சி சில கேதுவாலையும் சனியாலையும் பெரிய பலன் தரலனாலும் ஒரு சில மாதிரி வாழ்க்கையை எடுத்து போகிறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். நன்றி, வணக்கம்.